மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி வக்கர நிவர்த்தி அடைவது என்ன பலன்களை தரப்போகிறது நவம்பர் 28ஆம் தேதி. நண்பர்களே, மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே ஒரு முக்கியமான விஷயம், ராசியிலே சனி பகவான் வக்கரம் பெற்று அமர்ந்திருந்தார். இதை நான் அடிக்கடி சொல்லியிருந்தேன். நீங்க ஒரு பெரிய டீப் அடிக்ஷனுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாத ஒரு ப்ராப்ளத்துக்காக ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஒண்ணுமே இருந்திருக்காது, ஆனா அதுக்கு வந்து அவங்க மிகப்பெரிய லெவல்ல பயந்துருப்பாங்க. அப்படி பயந்ததெல்லாம் சரியாக ரொம்ப ரொம்ப டஃப் ஆயிடுச்சு டைமு. ஓஹோன்னு ஓடிட்டு இருந்த கம்பெனி திடீர்னு 10,000 15,000க்கெல்லாம் படுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துருவோம். இப்பொழுது மீண்டும் அது நிமிரும் நேரம், மீண்டும் அது மிகப்பெரிய உச்சத்துக்கு போகும். ராசியிலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் போது இன்னும் பாப்புலரும் ஆக்குவார், பிராண்ட் ஆக்குவார். யானையோடு யானையை மட்டும்தான் கம்பேர் பண்ண முடியும், யானையோட வேற எதையுமே கம்பேர் பண்ண முடியாது. அதான் இதுல ப்ராப்ளமே. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், ராசியிலே சனி அமர்ந்திருக்கும் பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி வக்கர நிவர்த்தி அடைவது என்ன பலன்களை தரப்போகிறது நவம்பர் 28ஆம் தேதி. நண்பர்களே, மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே ஒரு முக்கியமான விஷயம், ராசியிலே சனி பகவான் வக்கரம் பெற்று அமர்ந்திருந்தார். இதை நான் அடிக்கடி சொல்லியிருந்தேன். நீங்க ஒரு பெரிய டீப் அடிக்ஷனுக்குள்ள போவீங்க, அந்த அடிக்ஷன்லேருந்து மீள மாட்டீங்கன்னு சொல்லியிருந்தேன். நல்ல வேளைக்கு எத்தனை பேர் தப்பிச்சிங்கன்னு தெரில. அது மென்டல் அடிக்ஷனாக இருக்கலாம், அல்லது வந்து ஃபிசிக்கல் அடிக்ஷனாக இருக்கலாம். ஃபிசிக்கல் அடிக்ஷன்னா என்னென்னா, புதுசாக ஒரு பழக்கம் கற்றுக்கிட்டீங்க, அந்த பழக்கத்துலேருந்து உங்களால் வர முடியல போன்ற விஷயங்கள். சில பேர் மென்டல் அடிக்ஷன்னா என்னென்னா, அதே தான், புதுசாக சீட் ஆட கற்றுக்கிட்டீங்க, டெய்லி போய் உட்காந்து சீட் ஆட ஆரம்பிச்சிடுறீங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு போதையில் மாட்டியிருப்பீங்க, அந்த போதை உங்களை விட்டு விலக போகுது. நல்ல விஷயம். ஆயுசை பற்றி பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க, ஐயோ எனக்கு பிராணம் போயிடுமா பிராணம் போயிடுமா பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க. அதெல்லாம் ஒரு பிராணமும் போகாது, ஒன்றும் போகாது. இனிமேல் நீங்கள் தைரியம் வந்துடும் மனசுக்குள்ளே. ஓகே, நமக்கு வந்து உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு ப்ராப்ளத்துக்காக ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஒன்றுமே இருந்திருக்காது, ஆனால் அதுக்கு வந்து அவங்க மிகப்பெரிய லெவலில் பயந்துருப்பாங்க. அப்படி பயந்ததெல்லாம் சரியாகக்கூடிய அம்சங்கள் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி தருகிறார். ஆயுள் காரகனாக இருக்கிறார், ஆயுள் வந்து தருகிறார். இப்போ இந்த சனி வந்து வக்கர நிவர்த்தி அடைந்தா என்ன ஆகும்? சனி வந்து மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கத்தான் வந்திருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி 3 7 10 பார்த்தார். 3 7 10 பார்க்கிறார் சனி பகவான். இந்த 3 7 10 பார்க்கும்போது என்ன ஆகும்னா, 10ஆம் இடமாகப்பட்ட தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். உலக புகழ் பெற வைக்கிறார் இந்த சனி பகவான். இந்த உலக புகழ். அப்ப இந்த உலக புகழ் பெற வைக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய இந்த சக்தி 3 7 10 பார்க்கறதுனால அது வந்து சமீபமாக நின்றுக்கும். இந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் ரொம்ப ட்ரையான பீரியடாக, பணம் இல்லாத ஒரு பீரியடாக, ரொட்டேஷனுக்கே பணம் இல்லை சார். ரொம்ப ரொம்ப டஃப் ஆயிடுச்சு டைமு. ஓஹோன்னு ஓடிட்டு இருந்த கம்பெனி திடீர்னு 10,000 15,000க்கெல்லாம் படுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துருவோம்.
இப்பொழுது மீண்டும் அது நிமிரும் நேரம், மீண்டும் அது மிகப்பெரிய உச்சத்தை தொடும் நேரம். ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அக்டோபர் 18லேருந்து கடந்த 2 நாளாக என்ன சனி குரு பகவான் 5இல் அமர்ந்து கொண்டிருக்கிறார். 5 1 10 குழுவர் 5ஆம் இடத்தில் அமர்ந்து ராஜயோகத்தை தருகிறார். ராஜாதி ராஜயோகம் இந்த நவம்பர் 14 வரைக்கும் இது தொடரும். பணம் கொட்டும், பணம் மழை கொட்டும். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் பணமழை கொட்ட போகுதுன்னு. அப்போ ராசியிலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் போது இன்னும் பாப்புலரும் ஆக்குவார், பிராண்ட் ஆக்குவார். இதெல்லாம் நடக்கும் நண்பர்களே. அப்போ ராசிநாதன் 12 குடையவனாக இருக்கிறானே, 12 குடையவன் ராசியில் அமர்ந்திருக்கிறானே, இதுதான் பிரச்சனை. நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு சொன்ன மாதிரி தான். இந்த ராசிநாதன் வீக் ஆயிட்டா என்ன ஆகும்னா மென்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படும். மென்டல் டிஸ்ட்ராக்ஷன் மீனராசிக்காரர்களுக்கு மனநிலை டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும். ஒரு யானை நண்பர்களே, ஒரு யானை நடந்து செல்கிறது, யானை நடந்து செல்கிறது ஒரு தெருவில. அந்த யானைக்கு எதிர்பட்டவர்களெல்லாம் வணங்குகிறார்கள், யானையை கும்பிடுகிறார்கள், கணேஷா என்று நினைக்கிறார்கள், அல்லது யானையை பார்த்து பிரமிக்கிறார்கள், அல்லது யானையின் அழகை கண்டு வியக்கிறார்கள், அதன் கம்பீரத்தை மெச்சுகிறார்கள். இதெல்லாம் சொல்லிக்காங்க. சில பேர் குழந்தைங்க நின்று வாழைப்பழம் கொடுத்து யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம். அப்பொழுது இறைவன் அந்த யானையை பார்க்கிறார். என்ன, நாம் இறைவனை பார்க்கிறோம், எப்படிப்பட்ட உயர்ந்த படைப்பு இந்த யானை. காட்டுல சிங்கத்தோட பெரிய சக்தி யானைக்கு தான். காட்டு வெளியில போகும்போது யானை மேலே உட்காந்து தான் போவாங்க. யானை அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த மிருகம். யானை கூட இருந்தால் எதை பற்றி பயப்பட தேவையில்ல. அதுதான் யானையுடைய பலம். அதே தெருவில் சில நாய்கள் இருக்கிறது. இந்த நாய்கள் யானைக்கு பின்னாடி அந்த தெருவில் அந்த யானை வரும்போதே அந்த நாய்களும் குரைத்து கொண்டே யானையின் பின் தொடர்கிறது. அந்த நாய்களுக்கு ஒரு எண்ணம், இந்த யானைக்கு கொடுக்கப்படும் கௌரவம் நமக்கு கொடுக்கப்படவில்லையே, இந்த யானையை கண்டு வியக்கும்படி நம்மை கண்டு யாரும் வியப்பதில்லையே. இந்த நாய்கள் எல்லாம் துரத்திட்டு வந்த நாய்கள் எல்லாம் வருத்தப்படுது. அதையும் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார். We cannot create a யானைக்கு கொடுக்கும் கௌரவம் நாய்க்கு கிடைப்பதில்லை. Because நாய் have some specific qualities. நாய் தான் காவல் பார்த்துக்குது, நம்மளை ரொம்ப செல்லமாக வச்சுருக்கோம், நம்ம நாயை வீட்டிலேயே வளர்த்துறோம், அந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு குவாலிட்டிஸ் வேறு. கம்பீரம்ங்கிற கேரக்டர்ல நாய் வராது. நாய் வந்து கம்பீரம் அல்ல, செல்ல பிராணி, கொஞ்சலாம் 2 பிஸ்கட் போடலாம். பட் யானை அப்படி இல்லை, அது கம்பீரம். யானையோடு யானையை மட்டும்தான் கம்பேர் பண்ண முடியும், யானையோட வேறு எதையுமே கம்பேர் பண்ண முடியாது. அதான் இதில் ப்ராப்ளமே. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், ராசியிலே சனி அமர்ந்திருக்கும் பொழுது யானை மேலே அமர்ந்து போற மாதிரி நீங்க விமர்சனங்களை கண்டு பயப்படாதீர்கள். 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் விமர்சனங்களை தருவார், துரத்தி வரும் நாய்களைப் போல. விமர்சகர்களுக்கும் ஒரு அழகுண்டு. விமர்சகர்களை மதியுங்கள், அவர்கள்தான் உங்களை நிஜமாக ரசிக்கிறார்கள். உங்கள் வளர்ச்சி கண்டு உங்கள் நண்பன் பிரமிப்பதில்லை, ஏன்னா அவனுக்கு அது தேவையே இல்லை. ஆனா உங்க விமர்சகர்கள் என்ன புதுசா சட்டை போட்டு வந்திருக்கீங்க மினுக்குது அப்படிம்பாங்க. ஒன்னொன்னுத்தையும் நோட் பண்றான். அவன் இல்லைன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். அப்போ அவர்களை ரசியுங்கள். அவன் நேற்று தான் வாங்கணும், ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்குன்னு சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க. அப்போ 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு உடம்புல உட்கார்ந்து இருக்கும்போது விமர்சனங்களை ஜீரணிக்க பழக வேண்டும். விமர்சனங்களை ஜீரணித்து விடுங்கள். எரிமலை குழம்பை குடிப்பதை விட மோசம் அது. அதை நீங்கள் ஜீரணிக்க பழக வேண்டும். உங்கள் இதுக்கு உடலுக்கு அந்த சக்தி வேண்டும். 12ஆம் இடத்து ராகு பகவான் உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்களை உண்டாக்குவார், தேவையில்லாத சச்சரவுகளை உண்டாக்குவார். பழைய இறந்து போன கேஸெல்லாம் எந்திரிச்சு மேலே வரும். பழைய அதெல்லாம் புதைக்கப்பட்ட கேஸு, அந்த கேஸெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கேஸ், அதெல்லாம் எந்திரிச்சு வெளியே வரும். அப்போ சனி பகவான் ராசியில் அமர்ந்து 3, 7, 10 பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ பிராண்ட் ஆகுறீங்களோ, நல்லது எவ்வளோ ரீச் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் கெட்டது ரீச் ஆகும். அதுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து ஒரு யானையை போல திரும்பி அந்த நாய்களை கனிவோடு பாருங்கள், அவர்களாக கலைந்து விடுவார்கள். அவ்வளோதான். நீங்கள் அதை போட்டு மிதிக்கிறதோ இல்லை அதை நீங்கள் தண்டிக்கிறதோ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. காரணம் என்னவென்றால் அதுக்கு தகுதியானதல்ல. ஒரு தள்ளு தள்ளுனா செத்து போயிடுவது, அவ்வளோதான். ஸோ இப்போ ராசிநாதன் உடலில் அமர்ந்திருக்கும் பொழுது ராசிநாதன் வக்ரணி வருது, புதிய பலம் வருகிறது நண்பர்களே. அப்போ புதிய பலம் வருகிறது. ராசிநாதன் வந்து ராசியிலே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் போது அடிக்ஷன்லேருந்து வெளிவரீங்க. வாழ்க்கையிலே எது சுதந்திரம் நண்பர்களே? எது சுதந்திரம்? சுதந்திரம் என்பது என்னவென்றால் வெள்ளையனிடமிருந்து விடுபட்டதா சுதந்திரம்? இல்லை. சுதந்திரம் என்பது எது நடந்த உங்கள் மனதிலிருந்து விடுபடுவது உண்மையான சுதந்திரம். உங்கள் மனதிற்கு நீங்கள் அடிமை இல்லை எனும் நிலை என்று அடைகிறீர்களோ அது சுதந்திரம். உங்கள் மனசு காப்பி குடிக்க சொன்னால் நீங்கள் குடிக்கக்கூடாது. என் இஷ்டத்துக்கு தான் நான் வாழ்வேன்னு வாழ்றதுக்கு பாருங்க, அதுதான் பெரிய சுதந்திரமான வாழ்க்கை. மனசு சொல்றது எல்லாத்தையும் கேட்கிறவன் மனதின் அடிமை. மனசு 100 சொல்லும், சாராயம் குடிக்க சொல்லும். மனசு 1000 சொல்லும். அதுகிட்ட தப்பிக்கிறது தான் பெரிய. அப்போ ராசியில் அமர்ந்திருந்த சனி பகவான் வக்ரமாகி உங்களை அடிக்ஷனுக்குள்ள தள்ளிட்டு இருந்தார். அது எல்லாமே தப்பு தான் வாழ்க்கையில. எல்லாமே ஓவர் டோஸ் ஆனால் தப்பு தான். வாடகை கட்டுறதுக்கு ட்ரை பண்ணாமல் உட்காந்து ஓவியம் வரைஞ்சிட்டு இருந்தால் அதுவும் தப்பு தான். அடிக்ஷன் என்பது பல வகைப்படும். அப்போ எந்த அடிக்ஷன் இருந்தாலும் அதுலேருந்து வெளியே வந்து ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு உங்களை கொண்டு வருவார். மீனராசிக்காரர்களே, உங்களை ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு கொண்டு வருவார் இந்த சனி பகவான். இனியாவது நான், என் வாழ்க்கை என்னுடையது என்பதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. என் அழகு, என் பணம் இப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண உங்கள் எண்ணங்கள் மாறுகிறது. உண்மையிலேயே வளர்ச்சி பாதை நோக்கி இப்பொழுதுதான் ஒரு அடி எடுத்து வைக்கிறீர்கள். இதான் உண்மை. மீண்டும் சொல்லுகிறேன், நடந்து வரும் யானைக்கு திரும்பி பார்க்க வேண்டிய தேவையும் இல்லை. அது திரும்பினால் இந்த தெரு உடைந்துவிடும். இந்த தெருவில் இடமும் இல்லை. அதனால் யானை நேராக சென்று கொண்டே இருப்பது தான். அதுதான் இந்த தெருவின் விதி என்று வைத்துக் கொள்ளலாம். அது மாதிரி மீனராசிக்காரர்கள் எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இளந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.